என்னுடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அண்ணன். அவங்க அவர் கன்னி பருவத்திலே அந்த நாட்கள் பயணம் முடிவில் இந்த படங்களெல்லாம் பார்த்து ரசித்து அப்புறம் திரைத்துறைக்கு வந்த பிறகு ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. நடிகர்களில் ரொம்ப ஒரு இலக்கிய ஆர்வம் கொண்டவர், நிறைய வாசிப்பார். அங்கே பேசும்போதெல்லாம் புத்தகங்களை பற்றி தான் அதிகம் பேசுவோம், திரைப்படத்துறையை பற்றி பேசுனதை விட. அவர் எனக்கு நிறைய புத்தகங்களை எப்பப்போ பரிசாக ஒரு மூட்டையில் கட்டி கட்டி அனுப்புவார். இதெல்லாம் படி, இதையெல்லாம் படின்னு. அது அவ்வளோ இப்போ மார்க்சிய சிந்தனை உள்ள புத்தகங்கள் தான். ஒரு அடிப்படையில் பெரிய மார்க்சிய சிந்தனை கொண்டவர், பெரிய சமூக ஆர்வலர், இலக்கியவாதி, எழுத்தாளர், சோதிடக்கல், நல்ல சோதிடக்கலையெல்லாம் வல்லுநர். அப்போ அப்போ மூத்த நடிகர்கள் பல பெரும் கலைஞர்களை பற்றிய அரிய தகவல்களை சேமித்து நூலாக எழுதி அதை படிச்சிங்கன்னா ரொம்ப இப்படிலாம் அந்த அரிய செய்திகளை சேகரித்து இந்த தலைமுறை பிள்ளைகள் அறிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர். ரொம்ப இனிமையாக பழகுவார். அதில் என்னென்னா உடல் நலன் குறித்து அவ்வளவு அக்கறையாக இருப்பார். அதான் வியப்பாக இருக்குது, இது அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப உடல் நலனில் அக்கறை இருக்கிற நடிகர்களில் அவர் ரொம்ப முதன்மையானவர். இப்போ எங்கள் அண்ணன் சிவகுமார், எங்கள் அண்ணன் சரத்குமார், அர்ஜுன், இவங்கெல்லாம் ரொம்ப நலன் பேணுவாங்க. சந்திக்கிறவங்களாம் உடல் நலன் குறித்து இது பண்ணுவாங்க. அப்போ அது அந்த மாதிரி ஒரு ஒரு இதுதான் உணவு இப்படித்தான் எல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடியவர். இப்படி திடீர்னு அதிர்ச்சியாக இருந்தது இந்த அண்ணனுடைய மறைவு செய்தி. இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்ணனுக்குடைய அண்ணன் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆறுதல். திரைத்துறையில் இருக்கிற அவருடைய நண்பர்கள், அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல். அண்ணனுக்கு சொல்ல என்ன இருக்குது? சரி, உங்களுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துகிறேன். அவ்வளோதான் சொல்ல முடியும். வேற எதுவும் கைதி இருக்கா?
சார், ஞானசேகரன் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் ஞானசேகரன் வழக்கில் வந்து அந்த ஞானசேகரன் மட்டும் தான் வச்சு அதை குற்றவாளின்னு வச்சிருக்கிறான். அந்த யார் அந்த அந்த சார் யாருன்றதை இப்போ வரைக்கும் இது பண்ண முடியல. ஆனால் அதிமுக ஆட்சி வந்தால் அந்த சார் வந்து கண்டிப்பாக வந்து கூண்டில் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்கிறார் சார். இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது அப்புறம் நடக்கிறது, அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. வந்தால் போனால் அது கொடநாட்டில் என்ன நடந்தது அதை யார் விசாரிப்பா?
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இருக்குது, அது நடந்துருச்சு, பதினஞ்சு பேர் இறந்துட்டாங்க. அருணா ஜெகதீசன் நம்ம தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன விசாரணை இருக்கு? சும்மா சொல்றதா. இப்போ இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் வந்தாலும்பாங்க, நாங்கள் வந்தால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு ஒரு நே விசாரணை நடத்தி உடனே கொண்டு வருவோம் நாங்கள். அது ஆட்சியே முடிய போகுது. ரெண்டே மாதத்தில் கொடநாடு கொலை வழக்கு விசாரித்து நீதியை நிலைநாட்டுவோம் நாங்கள். எங்கிட்டு நாட்டுறாங்க? இது மாறி மாறி இது ஒரு எங்கள் ஊர் நம்ம கிராமங்களில் எரிஞ்ச கட்சி எது எரியாத கட்சின்னு ஒரு பாட்டு கச்சேரி நடக்கும், அது மாதிரி தான் இது. அது அப்போவே மூடி மறைச்சிட்டாங்க இவங்க. யார் அந்த சார்னு இவங்க சட்டசபையில் பதாகை பிடிச்சாங்க, எல்லாம் பேசுனாங்க, சுவரொட்டிலாம் ஒட்டி தான் பார்த்தாங்க. அது எப்படி பார்த்தாலும் இதை எப்படி சகித்துக்கிற முடியுது சொல்லுங்க. அரக்கோணத்தில் ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்டவ காவல் நிலையம் ஒவ்வொரு இடத்துக்காக ஏறி ஏறி மண்டாடுறா. அது ஒரு வழக்காக்க கூட முடியல இந்த நாட்டில்.
சார், இதே அண்ணா பல்கலை பல்கலை மாணவியோட அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்ததுங்கிறதுக்காக தான் தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு நூற்றி ஐம்பத்தி நாலு நாள்லேயே வந்து குற்றப்பத்திரிகையெல்லாம் ரெடி பண்ணி இப்போ ஃபைனல் வந்துருச்சு. இப்போ இது வந்து தமி நாங்கள் தான் இது பண்ணோம், திமுக ஆட்சி தான் இது பண்ணுச்சு, திமுக ஆட்சி தான் பெண்களுக்கு எதிரான இழிவுகளை சொல்றாங்க.
அது ஒன்று ஒன்றும் அப்படி தான் எடுத்துக்கிறோம், ஒன்று ஒன்றே அப்படி தான் எடுத்துக்கிறோம், எல்லாத்தையும் தங்களுக்கான இதாக தான் எடுத்துக்கிறோம். அது இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு இவங்க ஆட்சியில் வந்தோடனே எங்கள் ஆட்சியில் தான் வருதுன்னு அப்படி தான் எடுத்துக்கிறது இவங்க. நீங்கள் கேளுங்களேன், இந்த பக்கத்து வீட்டு மாடு பசு கண் பசு மாடு கண்ணு போட்டிருக்குன்னு நாங்கள் தான் காரணம்பாங்க. இதுக்கு பழக்கம் திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இதுதான். இந்த நம்ம ஊரில் குருவி உட்கார பனம்பழம் விழுந்துச்சு, காக்கா உட்கார பனம்பழம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பனம்பழம் பழுத்து இப்போ அப்போ விழலான்னு இருக்கும். அது காக்கா உட்கார்ந்தோம்னா அது விழுந்ததுன்ட்டு ஒரு கதை தான். அந்த கதை தான் இது காலங்காலமாக ஓடிட்டு இருக்கு. எது ஒன்றை சாதிச்சிருக்கீங்க நீங்க? எந்த இடத்துல எந்த இடத்துல சாதிச்சிருக்கிறீங்க? இந்தி எதிர்ப்பு எதில் அதில் உறுதியா நின்றுருக்கீங்களா? இந்திய திணிச்ச கட்சி எது? காங்கிரஸ். அந்த கட்சியோட அற்ப தேர்தல் வெற்றிக்கு அரசியல் லாபத்துக்காக கூட்டணி வச்சு எந்த எதிர்ப்பும் இல்லாம இந்தி வந்துருச்சு. இருக்கா இல்லையா? இப்ப எங்க இந்தி இல்லை? ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து சொல்லுங்க, ஒவ்வொன்றையும் சொல்லுங்க. பதினெட்டு வருஷம் ஆட்சியில் தொடர்ச்சியா பதினெட்டு ஆண்டுகள் அங்க இருந்தீங்க. அப்போவெல்லாம் மாநில பட்டியலுக்கு கல்வியை திருப்பி கொண்டு வரல, உங்க ஆட்சியில தான் எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்ப நீங்க முழு அதிகாரத்தில் இருக்கும்போது கொண்டு வந்திருக்கலாம். இப்ப மாநில பட்டியலுக்கு கொண்டு வர நாங்க போராடுவோம். இதெல்லாம் இது வெறும் பசப்பு இனிப்பு வெற்று வார்த்தைகள் இது. இதை இன்னும் நம்ம இந்த கூட்டம் நம்பிட்டு தானே இருக்கோம். நம்ம எது ஒன்று எங்களால தான் நடந்தது, எங்களால நடந்ததுங்கிறது ஒரு சாதி கலவரம் சொல்லுங்களேன். அடிச்சுக்கிட்டா தமிழர்கள் வெட்டிக்கிறாங்க அம்பாங்க. அப்ப ஏன் திராவிடம் வர மாட்டேங்குது? எந்த பெருமையும் வந்து திராவிடருக்கு போயிடும். சட்டசபையிலே வந்து தமிழ்நாட்டை இழிவு பண்ணா தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டாங்க. அந்த நேரத்துல திராவிடர்களை இழிவுபடுத்தினதா வர்றதில்லை. பாராளுமன்றத்துல பேசும்போது அவங்க சொன்ன திராவிட இன அதை எங்களையே இழிவு அப்படி பேசுறது இல்லை, தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் அவங்க.
இந்த கேவலப்படுத்துறது சொல்றதுக்கெல்லாம்.
நேற்று இந்த கருத்துக்கு தான் விஜய் வந்து கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அதாவது தமிழக அரசு இதுல வந்து உரிமை கொண்டாடுறது வந்து இதை நாங்க செஞ்சோன்றது சொல்றது வந்து ரொம்ப வந்து இது அது அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி.
இதையும் சொல்லுங்க, டாஸ்மாக்கை நாங்கள் தான் திறந்து வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை நாங்கள் தான் அறுத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. பெரியாரை நீங்க அதுல பின்பற்றீங்களா இல்லையா? பெரியார் தாலி வந்து தாலி அழிவது, மங்கள நான் அணிவது, ஒரு அடிமை விலங்கு, அடிமை சங்கிலி, அடிமை இது, அது அறுத்தெறிங்கன்னு அதை நீங்க அறுத்தெறிஞ்சீங்களா? அவர் சொன்னாரு. இப்ப அதை தான் நீங்க செய்றீங்க. குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை அறுத்தெறிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதையும் சொல்லுங்க, அதையும் நாங்க தான் சாதிச்சோம் அப்படி சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்லலாம்ல? கொடுமை அது வந்து எது ஒன்றையும் எப்படி அவங்க தனக்கானதை ஆக்கிக்கிடுவாங்க. ஏதாவது ஒரு வந்து எங்க ஆட்சியில் நடந்தது, நாங்க தான் அதை சாதிச்சோம் அப்படின்ற.
சார், இப்போ தக்லைஃப் படத்தில் வந்து அந்த அதோட விளம்பர இதை வந்து கமல்ஹாசன் வந்து சொன்னது வந்து இப்போ கன்னட அமைப்புகள்லாம் அங்கே வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. கம கமலோட திரைப்படத்தை நாங்கள் வந்து இங்கே திரையிட மாட்டோம், அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் அன்பின் மீதான உணர்ச்சி பொங்கால் தான் அப்படி பேசினேன், அது வரலாற்று அறிஞர்கள் எனக்கு சொல்லி கொடுத்தப்போ அதுதான் அதை தான் நான் பேசினேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் கன்னட அமைப்புகளை இப்படி சொல்கிறாங்களே, இதுக்கு இதில் வந்து திமுக அரசு மௌனமாக இருக்கு சார். அவருக்கு எம்பி பதவியும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு ஆதரவாக தெரிவித்து எதுவுமே இது பண்ணாமல் அமைதியாக இருக்காங்களா சார்?
அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க தானே அந்த அரசு நிறுவுறதுக்கு போய் வாக்கு கேட்டாங்க. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்ற அந்த அரசை நிறுவத்தான் இவங்க போய் வாக்கு கேட்டாங்க. அதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு கட்சி தலைவராக போல தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துட்டு தானே போய் கேட்டாரு. அப்புறம் எப்படி பேசுவார்? ஒன்று ஒரு வரலாற்று பூர்வமாக பேசுவோம். நீங்கள் எங்களுடைய தோற்றுவாய், எங்களுடைய இனத்தினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்கள் பேசுகிறோம். கன்னட இனத்தினுடைய தொடக்கம், அந்த மொழியினுடைய தொடக்கம் எது, தோற்றுவாய்.